வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு எண்ணியல்ல முதல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் உள்ள கொள்குறி வகைகளை பார்ப்போம். இப்போ பதினொன்றாவது பத்து கணக்கு பார்த்தாச்சு. பதினொன்றாவது கணக்கில் எட்டு பை ஒன்பது கிடைக்க டேஷ் என்ற எண்ணை மைனஸ் ஆறு பை பதினொன்னிலிருந்து கழிக்க வேண்டும். அதாவது ஆன்சர் தான் வந்து உங்களுக்கு எட்டு பை ஒன்பது. எதுலேருந்து கழிக்கணும்? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்பரு. இங்கே டேஷ் வர்ற எண் வந்து செகண்ட் நம்பர். அப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு நம்பருக்கு மைனஸ் இருக்குது, செகண்ட் நம்பருக்கும் மைனஸ் இருக்குது. அப்போ செகண்ட் நம்பருக்கும் மைனஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு நம்பருக்கும் மைனஸ் இருந்ததுன்னா நம்ம சேம் சைனாக இருக்கும். அப்போ கொடுக்கப்பட்ட எண், அதாவது கழிக்க வேண்டும், கழிக்க வேண்டும்னா இந்த நம்பருக்கும் என்ன வரும்? மைனஸ் வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா ஃபஸ்ட்டு நம்பரை இப்போ வந்து எட்டு பை ஒன்பது தான் ஆன்சரு. ஃபஸ்ட்டு நம்பர் வந்து பார்த்திங்கனாக்கா மைனஸ் ஆறு பை பதினொன்று. நம்ம எந்த நம்பரை கழிக்கணுமோ அதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ மைனஸ் எக்ஸ் இந்த சைடே வச்சு லெஃப்ட் சைடே வச்சுக்கிட்டு இந்த ரைட் சைடு வரும்பொழுது என்ன ஆகுது? மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஆகிடுச்சுன்னா ஆட் பண்ணும்பொழுது மீ அதாவது குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு, இங்கே வந்து ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு, ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒன்பது. எக்ஸ் is equal to நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒன்பது. ஏன்னாக்கா இங்கே அதாவது இங்கே மைனஸ் இருக்கிறதால வர்ற விடைக்கு மைனஸ் போட்டுக்கணும். பாருங்கள், ஆன்சர் தான் எட்டு பை ஒன்பது கிடைக்க டேஷ் என்ற எண்ணை மைனஸ் ஆறு பை பதினொன்றுலேருந்து கழிக்க வேண்டும். ஃபஸ்ட்டு நம்ம இதை போட்டுக்கிறோம், இதை போட்டுக்கிறோம். லெஃப்ட்டை ரைட்டில் வரும்பொழுது ப்ளஸ் ஆகிடும். இப்போ வந்து நம்ம பின்ன கூட்டல் ஏற்கனவே பார்த்தாச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பின்னத்தையும் ஆட் பண்ணும்போது மீசிமா எடுக்கணும். ஒம்பது பதினொன்று தொண்ணூற்றி ஒம்பதுன்னு போட்டுக்கணும். எட்டை பதினொன்றால் பெருக்கணும், ஒன்பதை ஆறால் பெருக்கணும். கிடைக்கக்கூடிய எண்ணெய் எண்பத்தி எட்டையும் இந்த ஐம்பத்தி நாலையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரும். இந்த மைனஸு என்னது லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வரும்போது மைனஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒம்பது தான் ஆன்சர். இந்த ஆப்ஷன் தான் ரைட்டான ஆன்சர். இந்த ஆவணா தான் ரைட் ஆன்சர். மைனஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒம்பது தான் ஆன்சர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மார்க் கேள்வி. நம்ம டக்கு டக்குன்னு இங்கே பாருங்கள், மைனஸ் ஆறு பை பதினொன்று, இங்கே நம்பர் கழிக்க வேணும்னா இந்த நம்பருக்கும் மைனஸாக இருக்கும். அப்போ ரெண்டுமே மைனஸாக இருக்கும்போது ஆட் பண்ணும்போது மைனஸ் நம்பரில் தான் நம்பர் இருக்கும். அதனால் இதுதான் வந்து உங்களுக்கு ஆன்சராக வரும். அந்த ஒரு குறிப்பில் நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஃப்ளூக்கில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒம்போதும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுவும் மைனஸு, இந்த நம்பரை கழிக்கும்போது அந்த எண்ணும் மைனஸு. கூட்டல் கழித்தல் விதிகளில் ஒத்த குறியினவற்றை கூட்ட வேண்டும் அப்படின்ற ரூல் படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மைனஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒம்பது தான் ஆன்சராக வரும். அடுத்தது பின்வரும் ஜோடிகளில் எது சமான எண்கள் ஜோடியாகும்? சமான பின்னம் வேற, சம பின்னம் வேற. சமான பின்னம் என்பது என்னது? ஒரு பின்னத்தை பகுதியையும் தொகுதியையும் ஓர் எண்ணால் பெருக்கினா கிடைக்கின்ற விடை தான் சமான எண், சமான பின்னம். இதில் சமான எண்களின் ஜோடி எதுன்னு கேட்கும்போது இதை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற எண் வந்து அஞ்சு நான் ஐநாங்கு இருபது. ஆனால் இங்கே வந்து ஒரு மைனஸ் இல்லவே இல்லை. இந்த பின்னத்தில் மைனஸ் இல்லை, இந்த பின்னத்தில் மைனஸ் இருக்குது. அதனால் பார்த்தோன்னே இதை ரிஜெக்ட் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இந்த எளிய பின்னத்துக்கும் சமான பின்னத்துக்கும் ஒரு மைனஸ் இருக்குது. இதை ரெண்டால் பெருக்குனா இதையும் ரெண்டால் பெருக்குனா இந்த பின்னம் வருது. அதனால் இவனை செலக்ட் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதனுடைய மடங்கு இது வேறு, இது வேறு. இதனுடைய சமான பின்னம் இதுவோ இதனுடைய சமான பின்னம் இதோ இல்லை. அதனால் இவனையும் ரிஜெக்ட் பண்ணலாம். இது சம பின்னமாக இருக்குது, அதனால் இதை ரிஜெக்ட் பண்ணிட்டு சமான பின்ன ஜோடின்னு பார்த்தீங்கன்னா ஆவன்னா தான். அடுத்தது பதிமூணாவது கணக்கு பாருங்கள். மைனஸ் அஞ்சு பை நான்கு என்ற விகிதமுறு எண்ணானது டேஷ் ஆகியவற்றின் இடையில் அமையும். இப்போ மைனஸ் அஞ்சு பை நான்கு என்பது ஒரு தகா பின்னம். அப்போ ஒன்றுக்கு மேலே இருக்கும், ரெண்டுக்கும் கீழே இருக்கும். ஆனால் மைனஸ் குறின்றதால மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ரெண்டுக்கும் இடையில எழுதுவோம். பதினாலாவது கணக்கு பாருங்க. பின்வரும் விகிதமுறு எண்களில் எது மிக பெரியது? இப்போ குறை எண்களில் பெருசு தான் சின்னது, சின்னது தான் பெருசு. அப்போ மிக பெரியதுன்னு கேட்டால் நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? மிக சிறியதை தான் நம்ம பின்னத்தில் கண்டுபிடிக்கணும். மிக சிறிய பின்னம் தான் பெரியது. குறை எண்களில் மிக சிறிய பின்னம் தான் பெரியது. இங்கே பாருங்கள், பகுதிக்கும் தொகுதிக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இதில் ஒரு மூணு, இதில் ஒரு நாலு, ஏழு வருது, இதில் மூணு தான் வருது. அதனால் இவன் தான் என்னது மிகச்சிறியது. அதனால் வந்து மைனஸ் இருக்கிறதால பெரியது. மிக பெரியதுன்னு கேட்டால் என்னது? நம்ம மைனஸ் எண்களில் மிகச்சிறியதை கண்டுபிடிக்கணும். மிக அதாவது குறை எண்களில் பெரிய பின்னம் சிறிய பின்னமாகவும் சிறிய பின்னம் பெரிய பின்னமாகவும் ஆக்ட் ஆகும். அதனால் மிகப்பெரியதுன்னு கேட்கும்போது இந்த சிறிய பின்னத்தில் நெகட்டிவ் சைன் இருக்கிறதால இதுதான் பெரியதாக ஆக்ட் பண்ணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னது இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னது. இது பார்த்தீங்கன்னா தான் மிகப்பெரியது. குறை எண்களில் மிகப்பெரியது இதான். அடுத்தது பாருங்கள், பதினஞ்சாவது கணக்கு. எளிய வடிவில் எழுதுக. எளிய வடிவில் எழுதுக அப்படின்னு சொல்லும்போது நம்ம பின்னத்தை என்ன செய்யலாம்? அடிச்சு அடித்து எழுதலாம். இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நாலாலே எட்டாலே அடிப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கன்றதால இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டால் டிவைட் பண்ணிங்க. லெவனில் அதாவது பதினொன்றில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு ரெண்டால் அடிச்சுக்கோங்க. இங்கே வந்து ரெண்டு ரெண்டு நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு நாலு அடிச்சுக்கோங்க. மறுபடியும் மேலே இங்கேயும் ரெட்டை நம்பர்ன்றதால மறுபடியும் ரெண்டாலே அடிக்கலாம். இருபத்தெட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு வருது. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு நாலு நூற்றி முப்பது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருக்கல் வாய்ப்பாடு தெரிகிற மாதிரி வந்துருச்சா? அப்போ ஏழு நான்கு இருபத்தெட்டு நாலால் அடிச்சுக்கோங்க. அடிச்சிட்டிங்கன்னா இங்கே என்னது பகுதியில் முப்பத்தி மூணு வருது. அங்கே பகுதியில் இலக்கங்களின் கூடுதல்னு கேட்டிருக்காங்க. அதனால் ஆறுன்னு வரும். இதுக்கு என்னது ஆறு. இங்கு எளிய வடிவில் உள்ள பகுதியின் இலக்கங்களின் கூடுதல் ஏழு பை முப்பத்தி மூணுன்னு வரும். அந்த இலக்கத்தை கூட்டிங்கன்னா ஆறு வரும். அதனால் ஈஸியாக போடலாம். Thank you children.